என்ன மக்களே, பிக் பாஸ் அவர்கள் போட்ட திட்டங்கள்லாம் கைக்கூடி வந்துடுச்சாட்ட இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் ரம்யா ஜோ வந்து எவிக்டாகி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் எக்ஸ்பெக்டேஷனில் வந்து இருக்கும் பொழுது, no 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 no, Ramya ஜோவெல்லாம் நாங்கள் உள்ளர தான் வச்சுப்போம், அவங்களுக்காக நாங்கள் வேறு யாருனாலே வந்து காவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக காவு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அட்லீஸ்ட் இந்த வாரமாவது போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா பெஸ்ட் பர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுத்தாங்க. சரி ஓகே, இதுக்கு முன்னாடி காலங்களில் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு வாங்கினவங்க எத்தனையோ பேர் வந்து எவிக்டாகி வெளியே போயிருக்காங்கல்ல. ஸோ அந்த விதத்தில் ரம்யா ஜோ வந்து எவிக்டாகி வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசி ஆதிரியை உள்ளே அனுப்பிச்சு வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்ததுனால நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சில ரீசன்ஸ்னால நோ எவிக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இந்த செவரு இன்னும் எத்தனை பேரை தான் காவு வாங்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ என்ன தெரியுமா பெரிய ட்விஸ்ட்டு, தலைவர் போட்டியில் வந்து 3 பேர் பங்கு கொண்டிருக்காங்க. அதில் ரம்யா ஜோ, புதுசாக வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த ஆதிரி அவர்கள், இதுக்கு முன்னாடி வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்தவங்க கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து தலைவர் போட்டியில் பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை பிக் பாஸ் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, அமித் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் போட்டியில் வந்து பங்கு கொண்டாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் என்ட்ரி கொடுத்துருக்கக்கூடிய நம்மளுடைய ஆதிரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் போட்டியில் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து பிரஜன், ஓகேங்களா, ரம்யா பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் போட்டியில் பங்கு கொள்கிறாங்க. ஸோ வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்து ஆதிரி அவர்களும் பங்கு கொள்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 3 பேர் வந்து பங்கு கொள்கிறாங்க. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் வந்து இருக்கும். அந்த டேபிளோட எண்டிங்லேருந்து இந்த எண்டிங் வரைக்கும் கற்களை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நிற்க வைக்கணும். நிற்க வச்சு தள்ளி விடணும், ஓகேங்களா. கடைசியாக பால் வந்து வைக்கப்பட்டிருக்கும். கீழே வந்து ஒரு பேஷன், ஓகேங்களா, ஒரு டப்பா அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. அந்த பாக்ஸ்க்குள்ளார பால் போய் விடணும். ஓகே, கற்களை தள்ளி விட்டு கற்கள் ஒன் பை ஒன்னாக வந்து விழுக ஆரம்பித்து கடைசியாக இருக்கக்கூடிய கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் மேலே விழுந்து அந்த பால் போய் ஒரு பவுலில் வந்து விழணும். ஓகே, ஸோ அப்படி 3 பால்கள் யார் ஃபர்ஸ்ட் வந்து போடுறாங்களோ ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் இந்த டாஸ்க்கை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காப்புல. அது ஆக்சுவலாக வந்து சூப்பரான ஒரு டாஸ்க். இந்த மாதிரி டாஸ்க்கை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் தோல்வி கூறுகிறார். அண்ட் ஆதிரி அவர்களுக்கு ஒரு பெரிய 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 ஒரு வாய்ப்பு தான் இது ஆக்சுவலாக. ஏன்னா இத்தனை சீசன்களில் பெருசாக யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு வந்து ஆதிரிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ரீஎன்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் மறுபடி தலைவர் போட்டியிலும் பங்கு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனையும் கொடுத்தாங்க அப்படின்னா அது சரியாக வந்து முறையாக வந்து பயன்படுத்தியிருந்திருக்கலாம். இன்னும் கூட எஃபெக்டிவாக கொஞ்சம் பயங்கரமாக விளையாடி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. But anyhow end of the day நம்ம ரம்யா ஜோ அவர்கள் வந்து கேப்டனாக மாறி இருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறமாவது அவங்க கிட்ட இருந்து பெருசாக நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் எதிர்பார்ப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து இருக்க தவிர அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற அளவுக்கு ரம்யா ஜோ ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சில வேலைகளை தான் ரம்யா ஜோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய தலைமையில் இந்த வீடு எப்படி சுழலுது அப்படின்றத நான் வாட்ச் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக மோஸ்ட் வெயிட்டடாக வந்து இருந்துட்டுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இருக்கீங்களா அப்படி இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.